ஆடிய ஆட்டம் என்ன, பேசிய வார்த்தை என்ன, தேடிய செல்வம் என்ன, சளி மருந்து குடிச்சேனே, இப்போ புழு மாதிரி நெளியிறனே.
அரசே, தங்களுக்கு என்ன ஆயிற்று?
ஆ, என்ன மருந்து கொடுத்தா தெரியலையே, உள்ளுக்குள்ள ஏதோ குடையிற மாதிரியே இருக்கே.
எனக்கு அப்பவே சந்தேகமா இருந்தது. அந்த வைத்தியர் அப்படியே உத்து உத்து பார்த்து மருந்து கொடுத்துட்டு இருந்தார்.
ஆடா, இதுவும் ஒருமா நல்லாதான்ப்பா இருக்கு. பாடி ஃபுல்லா ஏதோ எனர்ஜி வந்த மாதிரி இருக்கு. நான் ரொம்ப லைட்டா ஃபீல் பண்றேன்.
ஏய் கோமாளி, போய் உடனே மருத்துவர் அழைச்சிட்டு வா.
நான் பிரபுதேவ மாஸ்டருக்கே டஃப் கொடுப்பேன் போல இருக்கே.
தங்களுக்கு என்ன ஆயிற்று அரசே?
அரே மருத்துவரே, தாங்கள் என்ன மருந்து கொடுத்தீர்கள் என்று தெரியவில்லை, ஆனால் ரொம்ப ஜாலியாக இருக்கிறது.
அரசே, ஒரு